திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. திருச்சிற்றம்பலம். அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். கந்தர் அலங்காரத்தில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பாடல் ஐம்பத்தி எட்டு. தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு பாடுங்க, முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணுங்க, மௌன விரதம் இருங்க. உங்களுடைய கஷ்டமெல்லாம் பறந்தோடி போகும். கந்தன் கைவிடாது காத்து ரட்சிப்பான். அவனுடைய திருவருளை பெறுங்க. உங்களுக்காக போடுற இந்த பதிவு ஏன்னா எளிமையான முறையில் உங்கள் வீட்டில் வந்து உக்காந்துன்னு பேசுகிற மாதிரி உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். இதை அனைவரும் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து இந்த பதிவை குறை கூற வேணாம். ஏன்னா என்னை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க தெரியாதவங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, பன்னிரு திருமுறைகள் இப்படியெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியாதுன்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் பெருகணும். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்தர் அலங்காரம் பாடல் ஐம்பத்தி எட்டு அருணகிரிநாதர் அருளி செய்தது. வெற்றா பசும் கதிர் செவ்வேணல் காக்கின்ற நேலவல்லி முற்றா தனத்திற்கு இனிய பிரான் இக்கு முல்லையுடன் பற்றா கையும் வெந்து சங்கிராம வேலும் பட விழியால் செற்றார்க்கு இனியவன் தேவேந்திரலோக சிகாமணியே. நெற்றா பசும் கதிர் செவ்வேணல் காக்கின்ற நீலவல்லி முற்றாதனத்திற்கு இனிய பிரான் இக்கே முல்லையுடன் பற்றாக்கையும் வெந்து சங்கிராம வேலும் பட விழியால் செற்றார்க்கு இனியவன் தேவேந்திரலோக சிகாமணியே. முருகப்பெருமானுடைய திருவருள் பெற இந்த பாடலை எல்லாம் பாடுங்க. இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம்.
முதிராத பசுமையான கதிர்களையுடைய சிவந்த திணைப்புணத்தை காவல் புரிகின்ற நீல நிறமான வள்ளி அம்மையாரின் எப்பொழுதும் முற்றாத கொங்கைக்கு இனிமையான தலைவராக விளங்குபவர் திருமுருகப்பெருமான்.
பசுமையான சிவந்த திரைப்புடை காவல் நீல நிறமான வள்ளி அம்மையாரின் எப்பொழுதும் முற்றாத கொங்கைக்கு இனிமையான விளங்குபவர்
கரும்பாகிய வில், முல்லை மலராகிய அம்பு, அம்பு கூடு ஆகியவற்றோடு மன்மதன் வெந்து சாம்பலாகும்படி தம் நெற்றிக் கண்ணால் அழித்தவராகிய சிவபெருமானின் இனிமையான திருமைந்தரான திருமுருகப்பெருமான் தேவேந்திர லோகத்திற்கு முடி போன்றவராவார்.
அம்பு அம்பு கூடு அவற்றோடு அளித்தவராகிய சிவபெருமானின் இனிமையான திருமைந்தரான திருமுருகப்பெருமான் லோகத்திற்கு போன்றவராவார்.
அருமையான
விளக்கம்.
விளக்கம் பார்த்தீங்களா? இது யாரெல்லாம் ஒரு குடும்பத்துக்கு தலைவராக இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் பாட நல்ல திருப்பம் விளையும். ஏன்னா தேவேந்திர லோகத்துக்கு முருகப்பெருமான் முடி போன்றவர் ஆவார் அப்படின்றார்.
முருகப்பெருமான்
அங்கே தலைமை பதவியை முருகப்பெருமான் வகிக்கிறார்.
அவர்
ஆகையினால் தலைமை பதவிக்கு யாரெல்லாம் நிற்கிறீங்களோ அவங்கெல்லாம் பாட பாட முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைச்சி தலைமை பதவி கிடைக்கும்.
சேனாதிபதி
சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணால் மன்மதன் வெந்து சாம்பலாகின்ற அழகாக நம்மளுக்கு சொல்கிறாரு. அருமையான இந்த வள்ளி அம்மையின் மணவாளனை பாடி பணிஞ்சு நம்மளுக்கு தேவையான எல்லாவற்றையுமே பெறலாம்.
செல்வங்களை பெற்று பதவி தலைமை பதவி பெறலாம்.
அதுலேயும் திணைப்புணத்தை காவல் புரிகின்ற நீல நிறமான வள்ளி அம்மையாரின் கணவர் முருகப்பெருமான் அருமையாக அவங்கள வர்ணித்து சொல்கிறாரு.
இருக்கிறார்.
இப்போ வாங்க நம்ம மறுபடியும் பாடுவோம். நெற்றா பசும் கதிர் செவ்வேணல் காக்கின்ற நீலவல்லி முற்றாதனத்திற்கு இனிய பிரான் இக்கு முல்லையுடன் பற்றாக்கையும் வெந்து சங்கிராம வேலும் படவிழியால் செற்றார்க்கு இனியவன் தேவேந்திரலோக சிகாமணியே.
தனத்திற்கு இனியவான் யால் சிற்றார்க்கு இனியவன் தேவேந்திர லோக சிகாமணியே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் வாய் குகனே, வருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.